என் அன்பு குழந்தையே, இன்று நீ என்னோடு பேசினாய் அல்லவா? என்னோடு மனம் விட்டு பல விஷயங்களை பரிமாறினாய் அல்லவா? நீ என்னோடு பேசும்போது நான் ஒன்றை கவனித்தேன். நீ பேசும்போது பிரச்சனை என்ற வார்த்தையை அதிகம் பயன்படுத்தினாய். பிரச்சனை என்றால் என்ன என்று உனக்கு தெரியுமா? யாரேனும் ஒருவருக்கு முதுகுத்தண்டு முறிந்து போய் படுத்த படுக்கையாக இருக்கின்றார். அது குணமாக வருடக்கணக்காகும் என்றால் அது பிரச்சனை. யாரேனும் வீடு எரிந்து போய் எல்லாவற்றையும் இழந்து போய் நடுத்தெருவில் நின்றால் அது பிரச்சனை. ஆண்டாண்டு காலமும் முயன்றால் மட்டுமே சரி செய்ய முடியும், அல்லது சரி செய்யவே முடியாது என்கின்ற வகையில் வருவது மட்டுமே பிரச்சனை. இது போன்ற பிரச்சனைகள் மனிதரின் வாழ்க்கையில் ஓரிரண்டு வரலாம் அல்லது வராமல் கூட இருக்கலாம். மற்றபடி நீ பிரச்சனைகள் என்ற பெயரில் சொல்கின்ற எல்லாமே அசௌகரியங்கள். இது போன்ற அசௌகரியங்கள் வாழ்க்கையில் நிறைய வரும். அந்தந்த சமயத்தில் இவை பெரிதாக தோன்றும். ஆனால் மணிக்கணக்கிலோ நாள் கணக்கிலோ அல்லது மாத கணக்கிலோ சமாளிக்கப்பட்டு மறக்கப்படக்கூடியவை. பின்னாளில் யோசித்து பார்த்தால் அவை அற்ப விஷயங்களாக தோன்றும். இப்போது ஆத்திரப்படும் உனக்கே ஆறு மாதம் கழித்து நினைத்து பார்த்தால் இது அவ்வளவு பெரிய விஷயமாய் தோன்றாது. நான் சொல்வதை நன்றாக நினைவு வைத்துக்கொள். நமது வாழ்க்கை முழுவதும் எல்லா கட்டங்களிலும் இது போன்ற அசௌகரியங்கள் நிறையவே இருக்கும். இதற்கெல்லாம் பிரச்சனை என்று பெயரிட்டு வாழ்க்கையை பார்த்தால் நீ என்றுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் சிக்கலை ஏற்படுத்தும் சூழ்நிலைகள் வரும்போதெல்லாம் அது உண்மையான பிரச்சனையா இல்லை அப்போதைய அசௌகரியமா என்று உன்னை நீயே கேட்டுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் அசௌகரியங்களைத்தான் அதிகம் நீ சந்திக்கின்றாய். உண்மையில் அவை அவ்வளவு பெரிய விஷயங்கள் அல்ல என்றும் புரிந்து கொள். என்றும் தீராத விஷயங்களும் கால காலமாக தொடரும் விஷயங்களும் தான் இங்கே பிரச்சனை. அவ்வாறான மிகப்பெரிய பிரச்சனை உன்னுடைய வாழ்க்கையில் இல்லை கண்மணி. இப்போது இருப்பதெல்லாம் நிரந்தரமும் அல்ல. இப்போது நீ சந்திக்கும் எல்லா சிக்கல்களும் கூடிய விரைவில் தீர்க்கப்பட்டுவிடும். என்றேனும் ஒரு நாள் அவை இல்லாமலேயே மறக்கப்பட்டும் விடும். உனக்கு மனப்பக்குவம் ஏற்பட்ட நிலையில் நீ அழுததை நினைத்து சிரிப்பாய். இதற்காகவா நான் அழுது புலம்பினேன் என்றெல்லாம் உன்னை நீயே கடிந்து கொள்வாய். இது போன்ற சின்ன சின்ன அசௌகரியங்களை சமாளித்து வெளியில் வா. இந்த அப்பாவின் பிள்ளையின் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வர நேராது.
இன்று முதல், இந்த கணம் முதல் புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை என்பதே இல்லை. இப்போது நடப்பவை தற்காலிகமான அசௌகரியங்கள். கூடிய விரைவில் எல்லாமும் தீர்க்கப்பட போகின்றது. தீராத பிரச்சனை என்பதை நீ உன்னுடைய வாழ்க்கையில் சந்திக்க மாட்டாய். தைரியமாயிரு, எல்லாம் விரைவில் சரியாகும். நீ சந்தோஷமாகவும் சகல சௌபாக்கியங்களுடனும் நிச்சயம் வாழ்வாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு மிக பெரிய பொறுப்பை என்னிடம் தந்துள்ளாய். அது சரியாக நடக்கின்றதா என்பதை இப்போது நீ தெரிந்து கொள். வாழ்வில் கஷ்டம், தோல்வி, அவமானம், நெருக்கடி, நம்பிக்கை துரோகம் என அனைத்தையும் இப்படி சந்தித்துக் கொண்டே இருக்கின்றேனே. என்னுடைய என்னுடைய வழிகளை பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். ஏன் எதுவும் செய்யவில்லை? என்னுடைய சூழ்நிலையை ஏன் இன்னும் மாற்றவில்லை என்னும் உன்னுடைய ஆதங்கம் எனக்கு புரிகின்றது. சூழ்நிலைகள் மோசமாகத்தான் போகின்றது. மாறும், முன்னேறும் என்று நினைத்த இடத்தில் எல்லாம் அதற்கு எதிராகத்தான் நடக்கின்றது. இந்த உன்னுடைய மனக்குமுறலுக்கு என்னால் உதவவும் என்னால் உணரவும் முடிகின்றது. இந்த இக்கட்டான சூழ்நிலையை உனக்கு கொடுத்துள்ளேன் என்றால் உன்னை கஷ்டப்படுத்துவதற்காக அல்ல. வாழ்க்கையில் வரும் சூழ்நிலைகள் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். அது யாரால் வேண்டுமானாலும் மாற்றப்படலாம். இந்த அடிப்படையான உண்மையை உனக்கு புரிய வைக்கவேதான் இந்த லீலைகள். அப்பா, லீலைகள் என்று சாதாரணமாக நீங்கள் சொல்லிவிட்டீர்கள். ஆனால் அதன் வலி எனக்கு மட்டுமே இருக்கின்றது. இது ஏன் என்பதுதானே உன்னுடைய கேள்வி. சொல்கின்றேன் மகளே, கேள். முதலில் நீ சிறு பிள்ளையாய் கஷ்டம், தோல்வி என்றால் என்ன என்பது கூட தெரியாத நிலையில் சந்தோஷம்தான் வாழ்க்கை என்று சந்தோஷமாகவே இருந்தாய். ஆனால் பிறகு உன்னுடைய வாழ்க்கை மெல்ல மெல்ல பக்குவ நிலைக்கு முன்னேற வேண்டும் என்ற நிலையில் வாழ்க்கைக்கான அனுபவம் கூட இல்லாமலே தானே இருந்தாய். கஷ்டம் என்பது மெல்ல உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்தது. முதலில் அதை சமாளிக்க தடுமாறினாய். பிறகு ஒவ்வொரு கஷ்டத்திலும் தோல்வியிலும் நிறைய தவறுகளையும் அனுபவங்களையும் கற்றுக்கொண்டாய். அடுத்தடுத்து கஷ்டம் என்று அடுத்தடுத்து வந்தபோது உன்னுடைய மன வலிமை, நம்பிக்கை, வைராக்கியம், பொறுமை வளர்ந்து கொண்டே வந்தது. வாழ்க்கையில் உண்மை உருவத்தை புரிந்து கொள்ள ஆரம்பித்தாய். பிறகு சூழ்நிலைகளை சகித்துக் கொண்டு வாழ்க்கையை ஏற்க பழகினாய். பிறகு என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் மனம் தளராது அதை உனக்கு ஏற்றவாறு நேர்மறையாய் மாற்ற முயற்சிக்க ஆரம்பித்தாய். எனது வார்த்தைகளை கேட்டு கேட்டு உன்னுடைய மனதை நீ பக்குவப்படுத்திக் கொண்டாய். இப்படி உன்னை சிறு சிறு படிகளால் ஒரு சின்ன குழந்தை நடை பழகுவது போல வாழ்க்கையில் பயணிக்க கற்றுக் கொடுத்து வருகின்றேன் என்பதையும் நீ உணர்ந்து கொண்டாய்.
இந்த தருணத்தில் தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை சுமத்தி இருக்கின்றாய். என் அப்பா எனக்கு நல்லதுதான் செய்வார். என்ன நடந்தாலும் அவர் என்னுடன் தான் இருப்பார். என்னுடைய வாழ்க்கைக்கு அவர்தான் பொறுப்பு. இனி எது நடந்தாலும் என் இவ்வளவு பெரிய பொறுப்பை என் தலையில் சுமத்தி விட்டாய். அப்படி இருக்கையில் உன்னை எப்படி மகளே தனித்து தவிக்க விடுவேன்? உன்னுடைய கண்ணீருக்கு வெகுமதிகளை நிச்சயம் கொடுப்பேன். என்றும் என்றென்றும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன்னை நான் பாதுகாத்து வழி நடத்துவேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று இரவு இதை நீ அமைதியாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. உன்னுடைய மனக்கவலைகள், வேதனைகள், மனபாரங்கள் என்று எல்லாவற்றையும் நான் தீர்த்து வைக்கிறேன் மகளே. விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஒவ்வொரு விடியலிலும் இது நமக்கான விடியல் என்கின்ற நம்பிக்கையோடுதான் தொடங்குகின்றாய். ஆனால் நாள் முடிவில் எந்த ஒரு நிகழ்வும் நடக்காமல் போனதால் மீண்டும் மனவேதனையோடு அன்றைய இரவை எதிர்கொள்கின்றாய். உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள், உன்னை வசைபாடுகிறார்கள், உன்னுடைய பின்னால் அவர்கள் உன்னை புறம் பேசுகிறார்கள். இதுதானே உன்னுடைய கவலை. யார் உன்னை வசைபாடினால் என்ன, புறம் பேசினால் என்ன? நீ இருக்கும் இடத்தில் அமைதியாய் இரு. யார் உன்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு உன்னை உதறிவிட்டு சென்றாலும் நீ உன்னுடைய மனவேதனைகளை வெளியில் காட்டாமல் கோபப்படாமல் பொறுமையாக இரு. உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக குழம்பிக் கொண்டிருக்காதே. எந்தவித பாசமும் நேசமும் நிரந்தரமில்லை என்றெல்லமே. உனக்கு யாருமே இல்லை என்கின்ற உணர்வை இன்றோடு விட்டுவிடு. அவர்கள் யார்? உன்னை உதறிவிட்டு சென்றவர்கள். உன்னை உதாசீனப்படுத்தி சென்றவர்களுக்காக நீ ஏன் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்? உனக்காகவும் உன்னுடைய அன்பிற்காகவும் உன்னுடைய பக்திக்காகவும் இங்கு நான் ஒருவன் காத்திருக்கின்றேனே. என்னை நினைக்காமல் அவர்களை ஏன் நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? என்னை மறந்து விட்டாயா? எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் எங்கு இருந்தாலும் உனக்காக இங்கு நான் ஒருவன் இருக்கிறேனே. நீ எதற்காக